பாடகி கல்பனா அவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்தோன்னா தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு அவங்க தற்கொலை முயற்சி பண்ணாங்க அப்படின்ற ஒரு செய்தி உலா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க அதிகமான டோஸ் எடுத்துக்கிட்டதுனால தான் அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கான். பொதுவாக சொல்லணும்னா அவங்க இந்த மாதிரியான ஒரு முடிவில் எடுக்கக்கூடிய ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க தைரியமானவங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்கார வேலை பார்க்கக்கூடியவர்கள்ல இருந்து அதற்கப்புறம் வந்து மிகப்பெரிய அளவில் நிறைய பேரை அந்த விஷயத்த சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்குலாம் மோசமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஆள் கிடையாது கல்பனா அவர்கள் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தைரியமான ஒரு பெண்மணியாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவங்களுக்கு இப்போ மருத்துவ குழு ஒன்று வேணும். ஏன்னா நானும் அப்பாவும் அடிக்கடி வந்து வெளியில் போயிடுவோம். நான் வந்து படிப்பு ரிலேட்டடாக போயிடுவேன், அப்பா வந்து ஒர்க்கு ரிலேட்டடாக போயிடுவார். அதனால என்னுடைய அம்மாவுக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு மருத்துவ குழுவை வந்து நியமிக்கணும் அப்படின்னு அவங்க டாக்டரிடம் வந்து பேசியிருக்காங்க கல்பனாவினுடைய பொண்ணு அப்படின்னு. அந்த விஷயம் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ரொம்பவே வந்து இந்த விஷயமானது வைரலாகவும் பரவி வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு விஷயம் தெளிவாக இருக்குன்னா, அவங்க தற்கொலை பண்ணிக்கிறல, குறிப்பாக அவங்க அதிகமான டோஸ் எடுத்துக்கிட்டது தான் காரணம் அப்படின்றது இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதனால இப்போ எல்லோரும் ஓரளவு பெருமூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பாலிவுட்டில் மிகப்பெரிய அளவில் இயக்குனராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய அனுராக் காஷ்யப் அவர்கள் இப்போ பாலிவுட்டை விட்டே நான் வெளிவர போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அந்த விஷயம் ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் இவர் ஒரு வில்லன் நடிகர், அதுவும் மகாராஜா படத்தில் இவர் நடித்ததை நம்மளால் சத்தியமாக மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையில இப்போ இவர் சினிமா விட்டு விலக போகிறேன், நான் வந்து குறிப்பாக சொல்ல பாலிவுட்டை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது, ஏன் அவர் அப்படி சொன்னாருன்ற பேச்சு தான் ரொம்ப சினிமா வட்டாரங்களிடையே உலா வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நல்லா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள் திடீர்னு இது போல ஏதாவது ஒரு சொல்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குமோ அப்படின்னு தான் யோசிக்க தோணும். அது மாதிரி தான் இப்போ இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமும் தோணிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில சீக்கிரமே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கல்பனா அவர்கள் மிகப்பெரிய அளவில் ரொம்பவே ஒரு நல்ல பாடகியாக இருந்தாலும் இப்போ தன்னுடைய மகள் கேட்டுக்கிட்டதற்காக கூடவே ஒரு மருத்துவரையும் அதே போல் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸையும் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க மருத்துவர்கள் அப்படின்ற செய்திகள் வெளியாகியிருக்கு. சீக்கிரமே அவங்களுடைய உடல்நிலை சரியாகணும்னு நம்முடைய சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.